Hello friends, welcome to my channel Vidya Views. நம்ம சேனலில் weight loss series சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஹண்ட்ரட் டேஸ் நம்ம தொட்டுட்டோம். ஸோ இன்றைக்கான மெனு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா, நம்ம சேனலை வெறும் வெயிட் லாஸ்க்கு மட்டுமே போட்டுட்ருக்கோம். நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்கன்னா தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், உங்கள் பிளேட்டில் fifty percent fruits and vegetables and twenty five percent proteins and twenty five percent carbohydrates இருக்கணும். இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே இன்றைக்கி பால்லாம் காலி ஆயிடுச்சு, செம்பருத்தி பூவும் காலி ஆயிடுச்சு. அதனால் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது இருந்தது சியா சீட்ஸ் தான். அதை தண்ணியில் ஊற வச்சு சுடுதண்ணியில் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி குடிச்சிக்கிட்டேன். உங்களுக்கு சியா சீட்ஸ் இல்லைனா சப்ஜா சீட்ஸ் கூட ஏர்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் ஹாட் வாட்டரில் இந்த மாதிரி, அதாவது லியூக்வாம் தான், ஹாட்னா சுட சுட இல்லை, கொஞ்சம் மிதமான சூட்டில் நீங்கள் குடிச்சிக்கலாம். சியா சீட்ஸ் வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லதுங்க. ஹை ஃபைபர்ஸ் இருக்கிறதுனால ரொம்ப நேரம் உங்களுக்கு பசிக்காமல் இருக்கும். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் என்ன பண்ணேன்னா, குதிரைவாலி வச்சு பீன்ஸ் கேரட்லாம் போட்டு ஒரு உப்புமா மாதிரி செஞ்சுட்டேன். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவில் சட்னி, ப்ரோட்டீன்ஸ்க்கு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவில் மூங் தால் ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்திருக்கேன். மிட் மார்னிங் ஸ்நாக் எப்படியும் உங்களுக்கு பசிக்கும். ஆப்பிளோ ஆரஞ்சோ பொமோகிரானட் பப்பாயா வாட்டர்மெலன் ஏதோ ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ கொய்யாப்பழம் கூட எடுத்துக்கலாம். அது கூடவே ரெண்டு பாதாம், அப்படி இல்லைன்னா ரெண்டு முந்திரியை வந்து கட் பண்ணியோ சாப் பண்ணி போட்டுட்டு கூடவே ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவில் சியா சீட்ஸ் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. இது வந்து ஒரு பதினொன்று பதினொன்றரை மணிக்கெலாம் நமக்கு அந்த டீ டைமில் பசிக்கும் இல்லையா, ஸோ அந்த டைமுக்கு நான் சொல்கிறது. லஞ்சுக்கு சிவப்பரிசி ஃபுல் நைட் போல் ஊற வச்சு வடித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு கப் நிறைய சாம்பார், கத்திரிக்காய் பூண்டு போட்ட பொரியல், ப்ரோட்டீன்ஸ்க்கு தயிர் எடுத்துக்கிட்டேன். தயிர் இல்லைனா நீங்கள் என்ன பண்ணலான்னா ரெண்டு பாதாமோ, அப்படி இல்லைனா ரெண்டு முந்திரியோ, அப்படி இல்லைனா ஒரு பாயில்டு எக் போல் எடுத்துக்கலாம். இதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் காய்கறி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, சாலட் மாதிரி. ரைஸ் ஐட்டம் ஜாஸ்தி எடுத்துக்காதீங்க. ஈவினிங் ஹாஃப் கப் போல் coffee or tea without sugar தான். டின்னருக்கு பிளெயினான கோதுமை தோசையும் மீதமுள்ள சாம்பாரும் வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். எனக்கு ஒரு தோசை கரெக்டாக இருந்ததுங்க. உங்களுக்கு பத்தலைன்னா தாராளமாக நீங்கள் ரெண்டு தோசை, அதுவுமே வெங்காயம் கேரட்லாம் சீவி போட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். ஃபேட் கட்டர் ட்ரிங்காக ஜீரக தண்ணி இல்லைனா ஓமம் தண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதோட நம்மளோட weight loss series without white rice முடியுது. பயப்படாதீங்க, இந்த சேனல் ஃபுல்லாகவே வெயிட் லாஸ்க்காகவே வச்சுருக்கேன். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, என்னென்ன ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் நீங்கள் ஸ்டாக் பண்ணுவீங்க அடுத்து ஒரு அப்கமிங் வீக்குக்குன்னு கேட்டிருந்தாங்க. நான் இன்றைக்கி காய்கறிலாம் வாங்கிட்டேன். அதை செட் பண்ணி வீடியோ எடுக்கிறது நாளைக்கு வந்து லைட்டிங்கில் டே டைமில் எடுக்கிறேன். ஸோ நம்ம சேனலில் நெக்ஸ்ட் சீரீஸ் வந்து வெனஸ்டே ஆர் தேர்ஸ்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுவுமே வந்து ஒரு சிஸ்டர் வந்து பிசிஓடிக்கு கேட்டிருந்தாங்க, ஒரு ரெண்டு மூணு வாட்டி கேட்டுட்டாங்க. அதுவும் எப்படி வந்து நம்ம நார்மல் ஃபுட்டில் அடாப்ட் பண்ணலான்ற சார்ட் தான் போட்டுட்ருக்கேன். ஸோ என்னோட இந்த பிளானிங்க்கு தான் எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. ஒரு ரெண்டு நாள் மட்டும் நீங்கள் நார்மலான ஃபுட் ஏதாவது சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் என்ன கேட்க போகிறேன், மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.